வணக்கம். CheckUP நிகழ்ச்சிக்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். ஆரோக்கியமான வாழ்க்கையில் பெரும் பங்கு சிரிப்புக்கு உண்டு. அந்த சிரிப்புக்கு முக்கியமானது பற்கள் தான். இன்றைய நிகழ்ச்சியில் பற்கள், தாடை சீரமைப்பு, முகத்துக்கு தேவையான அதிநவீன சிகிச்சை முறைகள் குறித்து நாம் பேச இருக்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் இது குறித்த ஆலோசனைகளை நமக்கு வழங்குவதற்காக நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறார் ஆரஞ்ச் கிளினிக்ஸின் பல் மற்றும் தாடை சீரமைப்பு நிபுணரான டாக்டர் யாசிர் அராஃபத் அவர்கள். இது தொடர்பான உங்களுடைய கேள்விகளை, சந்தேகங்களை திரையில் தெரியும் எண்ணிற்கு தொடர்பு கொண்டு நேரலையில் கேட்டு பயன்பெறலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
டாக்டர், பற்கள்னு எடுத்துக்கிட்டாலே ஈறுகள் ரொம்ப முக்கியம். ஈறுகள்ல பிரச்சனை வர்றதுக்கு என்னென்ன காரணம்?
ஈர்கள் வந்து அதாவது மவுத் வந்து மிரர் இமேஜ் ஆஃப் the பாடின்னுவாங்க. பற்களோட ஈர்களை வந்து ஜென்ரலாகவே நம்ம சாப்பிட்றோம். சாப்பிட்றது எல்லாமே வந்து படியும், அதோட கால்குலஸு பிளாக்குன்னு சொல்லுவோம். அது மாதிரி வந்து அதில் வந்து டெபாசிட்ஸ் ஆகும். அந்த டெபாசிட்ஸ் ஆகும்போது அந்த ஈறு வந்து நார்மலாக இன்ஃப்ளமேஷன் ஆகி அதில் ரத்த கசிவு வந்து கொஞ்சம் அலட்சியமாக விட்டுட்டோம், நாள் பட நாள் பட என்ன ஆகும் அப்படின்னா அந்த போனில் போய் அது எஃபெக்ட் ஆகி பற்கள் ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக வந்துட்டு லூஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ ஈர்கள் வந்து பல்லுக்கு ரொம்ப முக்கியம். எப்படி நம்ம மரத்துக்கு வேர் முக்கியமோ அந்த மாதிரி வந்து பல்லுக்கு வந்து ஈர்கள் ரொம்ப முக்கியம். ஈர்களை வந்து ரொம்ப ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணணும். அதை வந்து சிம்பிள் ப்ரஷிங் டெக்னிக் வச்சு மெயின்டைன் பண்ணலாம். சாதாரணமாக கரெக்டாக ப்ரஷ் பண்ணாலே ஈர்கள் நல்லா ஹெல்த்தியராக இருக்கும். ஸோ ஈர் வந்து பல்லோட ஒரு ஆணி வேர் மாதிரி, அதை வந்து நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். சரி,
ஓகே. இப்போ முந்தைய காலங்களெல்லாம் பல்லுல ஏதாவது பிரச்சனைனா பல்ல எடுத்துருவாங்க, பல்வலி வந்தாலே பல்ல எடுத்துருவாங்க. ஆனா இப்போ வந்து அது போய் ரீசெண்ட் டேஸ்ல நிறைய நவீன சிகிச்சை முறைகள்லாம் வந்திருக்கு. அந்த சிகிச்சை முறைகள் குறித்து சொல்லுங்களேன்.
அதான் பல் வந்து பல்லை பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம வந்து கேசத்தையும் ஸ்கின்னையும் மெயின்டைன் பண்ணுறோமோ, எப்படி நம்ம ஜென்ரல் ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிறோமோ, அந்த மாதிரி வந்து பற்களையும் நீங்கள் வந்து ஒரு டென்டிஸ்ட் கிட்ட, உங்களோட ஃபேமிலி டென்டிஸ்ட் கிட்ட போயிட்டு ரொம்ப ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கா, ரொம்ப வேணாம், ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கா போய் ஒரு செக்கப் பண்ணிக்கணும். ஏன்னா நீங்கள் எது சாப்பிட்டாலும் வாய் மூலியமாக தான் ஃபஸ்ட்டு போகுது. ஸோ வாய் மூலியமாக தான் என்ட்ரியே வந்து எல்லாத்துக்குமே, சாப்பாடுக்கும் சரி தண்ணிக்கும் சரி, ஜேர்ம்ஸ் இருக்கிற எல்லா ஜேர்ம்ஸஸ், ஏரில் உள்ள ஜேர்ம்ஸ், வாட்டரில் உள்ள ஜேர்ம்ஸ் எல்லாமே மவுத் மூலியமாக தான் போகுது. ஸோ வந்து பற்கள் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் என்ன ஆகுது அப்படின்னா நீங்கள் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணாமல் விடுறதுனால தான் உங்களுக்கு அந்த பற்கள் சொத்தைன்ற அது ஒரு வகையான நோய் தான், அது ஒரு வகையான பற்களோட நோய். அது அதை வந்து நம்ம வந்து இனிஷியல் ஸ்டேஜ் ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கா போனீங்க அப்படின்னா ஒரு இனிஷியல் ஸ்டேஜ்லேயே ஒரு சொத்தையை கண்டுபிடிக்க, சொத்தை வந்து எல்லாம் நினச்சிக்கிறாங்க கருப்பாக இருக்கும், அப்படி வந்தால் தான் நம்ம பார்க்கணும். சொத்தையில் வந்து பல வகை இருக்குது. ஒயிட் கேரிஸ்னே இருக்குது. ஒயிட் கேரிஸ் வந்து இந்த டார்க்காக இருக்கிற கேரிஸை விட ரொம்ப ஸ்பீடாக வந்து பல்லை வந்து டேமேஜ் பண்ணிடும். ஸோ அதனால வந்துட்டு ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கா ஒரு டென்டிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா சொத்தை இனிஷியல் ஸ்டேஜ்லேயே பார்த்துருவாங்க. இனிஷியல் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா சாதாரண செலவு, ஒரு ஃபில்லிங் அதோட முடிச்சிருவாங்க. கொஞ்சம் விட்டுட்டோம், தவறிட்டோம், ஓகே ரொம்ப கொஞ்சம் எங்கேயாவது நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதோட சொத்தை வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போய் ரூட்டோட ரத்த நாணங்களும் நரம்பு நாணங்களில் போய் அது அது வந்து டீப்பாக போகிறனால இன்ஃபெக்ஷன் ஆகிறனால அடுத்த ஸ்டேஜில் ரூட் கெனால் ட்ரீட்மெண்ட், வேர் சிகிச்சை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணி அதை சரிப்படுத்தி அதுக்கு மேலே கேப் மாதிரி செராமிக்லேயோ இல்லைனா மெட்டல்லையோ இல்லைனா ஜெர்கோனியோ அந்த மாதிரி நிறைய வகை இருக்குது. அந்த மாதிரி கேப் போட்டு அது இயற்கை மாதிரி பண்ணிடுவாங்க. அதையும் மீறி ஓகே பற்கள் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சு, சேதம் ஆயிடுச்சு அப்படின்னா அதை எடுத்துட்டு இம்ப்ளான்ட்னா அது டைட்டானியம், இப்போ லேட்டஸ்ட்டாக ஜிர்கோன் அந்த மெட்டீரியல்லாம் வருது, அதை வச்சு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே டாக்டர், இப்ப இணைப்பில் இருக்கும் நேயர்களிடம் பேசலாம். வணக்கம், CheckUP நிகழ்ச்சி, யார் எங்கிருந்து அழைக்கிறீங்க? ஓகே டாக்டர், இப்போ அதையும் மீறி நம்ம பல் எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்ததுன்னா ஒருத்தருக்கு எந்த கட்டத்துல வந்து பல் எடுக்க வேண்டிய சூழல் உருவாகும், அதை பத்தி சொல்லுங்க.
பல் அதான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு இனிஷியல் ஸ்டேஜில் வந்தீங்க அப்படின்னா ஃபில்லிங்கோட ஜென்ரல் ஃபில்லிங் சொல்லுவோம், அதோட முடிஞ்சிடும். அதை தாண்டி போய் கொஞ்சம் வேறு வேறு அந்த சொத்தை டச் பண்ணிடுச்சு அப்படின்னா ரூட் கெனால் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேறு சிகிச்சை பண்ணி சரி பண்ணிடலாம். அதையும் மீறிடுச்சு அப்படின்னா அந்த பற்களை அழகாக எடுத்துட்டு அந்த இடத்த வந்து சுத்தப்படுத்தி அதை க்யூரேட் பண்ணி அந்த இடத்துல இம்மீடியட்டாக இம்ப்ளான்ட் போட்டுக்கலாம். இம்மீடியட்டாக இம்ப்ளான்ட் போட்டு இம்மீடியட்டாக க்ரௌன் போட்டுக்கலாம். இது லேட்டஸ்டான ட்ரீட்மெண்ட். அதையும் மீறி சப்போஸ் அந்த இடம் ரொம்ப சேதமாக இருக்குது அப்படின்னா அந்த பல்லை எடுத்து நல்லா அதை வந்து சுத்தப்படுத்தி அந்த இடத்துல புதுசாக ஒரு போன் ஃபார்ம் ஆகி கம் ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் இம்ப்ளான்ட்ஸ் போட்டு பல்லை ரெஸ்டோர் பண்ணிக்கலாம்.
ஓகே, இப்போ Cleft lip, Cleft Palate அந்த பிரச்சனைகள்னா என்ன, இதுக்கு முழுமையான தீர்வுகள் இருக்கா?
ஓகே, இது முக்கியமான topic. Cleft lip and cleft palate அப்படின்னா இதோட அறுவை சிகிச்சை நிபுணர் தான் நான். இது வந்து டே டு டே ரெகுலராக நான் பார்க்குற பேஷண்ட்ஸ் இவங்க. Cleft lip அப்படின்னா அன்னப்பெளவு, அதாவது பல்லோட ஐ மீன் முகத்தில் லிப் உதடுல வந்து ஜாயின் ஆகாமல் ஒரு பிளவு இருக்கிறது பேர் தான் Cleft lip. அதே கண்டினியூ ஆகி வாய்க்குள்ளே போயிடுச்சு அப்படின்னா அது கிளெஃப்ட் பேலட்னு சொல்லுவோம். இதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா ரிலேஷனுக்குள்ள மேரேஜ் பண்ணுறாங்க, கன்சாக்னஸ் மேரேஜ். அப்படி மேரேஜ் பண்ணுறவங்களுக்கு இதோட பர்சன்டேஜ் வந்து ஜாஸ்தி. இது ஜெனட்டிக் டிசார்டர், இது வந்து யாருக்குனாலும் வரலாம். பட் இது வந்து ஸ்டடி பண்ணி என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க, ஒரு மாஸ் ஸ்டடியில் என்ன ஒரு கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா அதாவது கன்சாக்னஸ் மேரேஜ், ஒரு ரிலேட்டிவ்ஸ்குள்ளே அந்த மாதிரி வந்து திரும்ப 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 கல்யாணம் பண்ணும்போது ஜெனட்டிக் வேரியேஷன்ஸ் இல்லாமல் இந்த Cleft lip cleft palate வருது. ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு ஒரு Cleft lip cleft palate பேஷண்ட்டுன்னு வந்துட்டாலே அவங்க வந்துட்டு ஒரு ஒரு ஸ்டேஜில் ஒரு வகையான சர்ஜரி பண்ணி அதை கரெக்ட் பண்ணணும். ஸோ இனிஷியலாக பார்த்தீங்கன்னா ஒரு ரூல் ஆஃப் தம்பு பார்த்தீங்கன்னா 10 வீக்ஸ்லேருந்து அட்ரஸ் பண்ணணும். பிறந்ததுலேருந்தே அவங்கள அட்ரஸ் பண்ணணும். ஃபீடிங் ப்ராப்ளம் வந்துடும் ஃபஸ்ட்டே. அதனால வந்துட்டு இது ஒரு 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 ஸ்பெஷலிஸ்டோட ட்ரீட்மெண்ட் கிடையாது. ஒரு ஒரு நார்மல் ஒரு ஒரு குழந்தை பிறக்குது, அதில் வந்து நீங்கள் பார்க்குறீங்க Cleft lip இருக்குது அப்படின்னா அதை பற்றி பதட்டப்படக்கூடாது. அது அவங்கள வந்து ரொம்ப வந்து என்ன ஒரு மாதிரி டிப்ரெஸ் ஆகிடுவாங்க பேரண்ட்ஸ். அதை பார்த்த உடனே ஐயோ நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு குழந்தை பிறந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. சமீபத்தில் ஒரு பேஷண்ட்க்கு ஆப்ரேட் பண்ணேன், Cleft lip patient. அவங்க வந்து அவங்க அம்மா, அவங்க அவரோட ஃபாதர் இன்லா அவங்க தான் வந்து என்னை வந்து பார்த்தாங்க. அப்பா வரல. அப்பா என்னன்னு கேட்டால் எனக்கு இந்த மாதிரி குழந்தை பிறந்திருக்கேன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு அலட்சியப்படுத்தி ஒரு நெக்லெக்ட் படுத்தி வரவே கிடையாது. ஆப்ரேட் பண்ணது வித்தின் அ மந்த்து எனக்கு மெசேஜ் பண்ணுறாரு, கால் பண்ணுறாரு, சார் ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லா பண்ணிட்டீங்க, என் குழந்தைய இப்போ தான் பார்க்க முடியுது, இப்படி நேச்சுரலாக வந்துட்டாங்க, இப்படி நேச்சுரலாக இருக்குது, எனக்கு பண்ண மாதிரியே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குழந்தைய தூக்கி வச்சுட்டு ரொம்ப சந்தோஷமாயிட்டார். ஸோ இனிஷியல் ஸ்டேஜ்லேயே நீங்கள் அதை பார்த்துட்டீங்கன்னா அது வந்துட்டு நல்ல நல்ல முறையில் அது நேச்சுரல் ஃபேஸ் லுக் கொண்டு வந்துடலாம்.
சரிங்க டாக்டர், இப்ப இணைப்பில் இருப்பவர்களிடம் பேசலாம். வணக்கம், யார் எங்க இருந்து அழைக்கிறீங்க?
வணக்கம் மேம், திருநெல்வேலிலேருந்து பேசுகிறேன் மேடம்.
சொல்லுங்க சார், உங்களோட கேள்வி என்ன?
மேடம், பல் என்ன தான் டெய்லி விளக்குனாலும் அது வந்து மஞ்சளாக லைட்டாக மஞ்சள் கறை இருந்துகிட்டே இருக்குங்க. அது என்ன மேடம்?
ஓகே, தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க சார், உங்க கேள்விக்கான பதில டாக்டர் சொல்வாங்க. அடுத்த நேரம் பேசலாம். வணக்கம், யார் எங்க இருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ,
வணக்கம் சார், இணைப்புல இருக்கீங்க, டிவி வால்யூம் மியூட் பண்ணுங்க.
இதோ திருப்பூர்லேருந்து பேசுகிறேன் மேடம்.
சொல்லுங்க. டிவி வால்யூம் மியூட் பண்ணிட்டு பேசுங்க சார்.
ஓகே ஓகே மேடம், திருப்பூர்லேருந்து பேசுகிறேங்க.
சொல்லுங்க.
இந்த பல்லு ஈரலில் கொப்பளம் மாதிரி வருதுங்க பொண்ணுக்கு.
ஓகே,
அது என்ன ப்ராப்ளம், அது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
எந்த இடத்துல கொப்பளம் வருதுன்னு சொன்னீங்க?
பல்லு ஈரலைங்க மேலே.
ஓகே ஓகே சார், தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க சார்.
ஈறு
உங்க பொண்ணுக்கு எத்தனை வயசு?
11ங்க.
எத்தனை வயசு சார்?
11.
11. ஓகே சார், தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க, டாக்டர் உங்களுக்கான பதில சொல்லுவாங்க. டாக்டர், இப்போ முந்தைய நேயர் சொன்னாங்க எவ்வளவு நல்லா பல்லு தேய்ச்சாலும் பல்லுல மஞ்சள் கரை இருக்கு. இது பொதுவா நிறைய பேருக்கு இருக்க கேள்வி, உங்களோட பதில் என்ன?
அதாவது மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா ஜாஸ்தி தேய்க்க தேய்க்க பல்லு வந்து பளிச்சு நாகுன்னு நினைக்கிறாங்க. அது கிடையாது விஷயம். பல்லுல லேயர்ஸ் இருக்குது. லேயர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அது அவுட்டர் வெளியில் இருக்கிற பகுதி பேர் எனாமல் அப்படின்னு சொல்லுவோம். எனாமலோட திக்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் திக்னஸ் வந்து 1 mm தான்.
1 mm தான் மேக்ஸிமம் திக்னஸ் ஃப்ரண்ட்ல உள்ள பல்லுக்கு. பின்னாடி உள்ள பல்லுக்கு அப் டு 2 mm இருக்கும். ஸோ ஃப்ரண்ட்ல உள்ள பல்லு வந்து 1 mm திக்னஸ், அது கீழே இருக்கிறது பேர் டென்டீன். டென்டீன் வந்து யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா கலர்டாக இருக்கும். ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு கலர் இருக்கும். டார்க்காக இருக்கிறவங்களுக்கு டென்டீன் வந்து கொஞ்சம் ஒயிட்டர் ஷேடில் இருக்கும். ஆல்ரெடி ஃபேர் ஸ்கின்னாக இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் டார்க் ஷேடில் இருக்கும். இதான் இயற்கையோட நீதி, இதான் இயற்கை, இப்படி தான் அமைக்கப்பட்டிருக்கு. எனாமல், நல்ல ஒரு எனாமல் வந்து டிரான்ஸ்பேரண்ட்னா கண்ணாடி மாதிரி இருக்கும், நியர்லி டிரான்ஸ்பேரண்ட். ஸோ நீங்கள் ஜாஸ்தி தேக்க தேக்க என்ன ஆகும் அப்படின்னா மேலே உள்ள அந்த எனாமலோட லேயர் கொஞ்சம் கொஞ்சமாக ஓன் அவுட் ஆகி அந்த உள்ள உள்ள டென்டின் என்ன கலர் இருக்கோ அது தெரிய ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் ஜாஸ்தி தேக்க தேக்க மஞ்சள் ஆகுதுன்ற காரணம் இதுதான். நீங்கள் தேக்க தேக்க ஜாஸ்தி தேக்க தேக்க அது மஞ்சள் வந்து ஜாஸ்தி தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா எனாமல் தேஞ்சு போகுது உங்களுக்கு, அதுதான் விஷயம். ஸோ ப்ரொசீஜராக முறையாக பொறுமையாக தேய்ச்சிங்கன்னா பிரச்சனை இல்லை. ரொட்டேட்டரி மோஷனில் அல்ட்ரா சாஃப்ட் ப்ரஷ், சாஃப்ட்டை விட அல்ட்ரா சாஃப்ட் ப்ரஷ்ன்னு வந்து வருது நிறைய எல்லா கம்பெனிலையும் வருது, அதை யூஸ் பண்ணுங்க. சரி.
ஓகே, இப்போ அடுத்த நேயர் கேட்டிருந்தாங்க, 11 வயது குழந்தைக்கு வந்து ஈறுகள்ல கொப்புளங்கள் வருது, என்ன காரணம்னு கேட்டிருந்தாங்க. உங்களோட பதில் என்ன?
அந்த அந்த சின்ன வயசில் வர அந்த கொப்பளங்கள் வந்து பேர் வந்து ஆப்தஸ் அல்சர். 90% வந்து அந்த அல்சர் தான் வரும். அது வந்து ஹார்மோனல் ஸ்டேட்டஸ், அதாவது அவங்க வந்துட்டு ஒரு டிரான்சிஷன் பீரியடில் இருப்பாங்க. 11 years to 15-16 years வரைக்கும், சில பேருக்கு 20-22 years வரைக்கும் ஹார்மோனல் சேஞ்சஸ் இருக்கும். அடலசன்ட் ஸ்டேஜ் வந்துட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படிப்பு, சம் ஸ்ட்ரெஸ்ஸு, தூக்கம் இல்லாமை, விட்டமின் டிஃபிஷியன்சி, இந்த மாதிரி பல காரணம் சொல்லலாம். இந்த அல்சர் வந்து செல்ஃப் லிமிட்டிங், அதாவது 7லேருந்து 2, அதாவது ஒரு வாரத்துலேருந்து 2 வாரத்துக்குள்ளே அது ஹீல் ஆகிடும். அதுக்கு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் எதுவுமே பண்ண தேவையில்லை. சப்போர்ட்டிவ் ட்ரீட்மெண்ட், அதை எரியக்கூடாது, சாப்பிடும்போது பேர்னிங் சென்சேஷன் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதுக்குள்ள ஒரு ஆயின்மெண்ட்டு, அந்த மாதிரி டென்டிஸ்ட்டு போனீங்கன்னா ஜென்ரல் ஆயின்மெண்ட் கொடுப்பாங்க, அது போட்டாலே சரியாக போயிடும். விட்டமின்ஸ், இப்போ உள்ள எல்லா ஃபுட்டுலையுமே விட்டமின் டிஃபிஷியன்சி இருக்குது. குழந்தைங்களை வந்து நியூட்ரிஷியஸ் பேலன்ஸ்டு ஃபுட்டு கொடுத்தீங்கன்னா, சரிசமமான உணவு கொடுத்தீங்கனாலே இந்த ப்ராப்ளம் வராது. வந்துட்டாலும் பயப்படாதீங்க, இது எல்லாத்துக்குமே வர விஷயம் தான். அது ஸ்ட்ரெஸ், எக்ஸாம் போது நிறைய பேருக்கு வரும், ரொம்ப ரொம்ப காமன். எக்ஸாம் நீங்கள் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா வாயெல்லாம் புண்ணாக போயிடும், நிறைய பேஷண்ட் வருவாங்க. இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக வந்துட்டு இந்த லேசர்லேயே வந்துட்டு அல்சர் பேண்டேஜ்னு போடுறோம். அந்த லேசர் லைட்டாக அந்த ஆஃப் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணும்போது அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகிட்டு அது ஒரு பேண்டேஜ் மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் நிறைய ட்ரீட்மெண்ட் இருக்குது. இமீடியட்டாக உங்களுக்கு ரிலீஃப் வேணும், படிக்க முடியல, எங்கேயும் போக முடியலன்னா அந்த மாதிரிலாம் பண்ணிக்கலாம். ஒரு இந்த மாதிரி ஒரு சர்ஜன் இல்லைன்னா ஒரு டென்டிஸ்ட், உங்கள் ஃபேமிலி டென்டிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா இதை பற்றி நிறைய சொல்லுவாங்க. ரைட்.